IN4NET நேயர்களுக்கு வணக்கம். பெட்ரோல் டீசல் விற்கிற விலையில பேசாமல் ஃப்ளைட்டை வாங்கி ஓட்டிகிட்டு போயிடலாம் போலப்பா அப்படின்ற மாதிரி நம்ம புலம்பிகிட்டு இருப்போம். இப்போ நம்ம ஃப்ளைட்டை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னடா ஃப்ளைட் வாங்கலாமா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, வாங்கலாம். பட் டீசல் பெட்ரோலில் ஓடுற பெட் விமானம் கிடையாது இது. நம்ம பேட்டரிக்கு சார்ஜ் போடுறீங்களா, அந்த மாதிரி நான் ஒரு இடம் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா அந்த விமானம் எடுத்து ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி விஷயம். இதை நான் ஃபுல்லாக ப்ரீஃபாகவே உங்களுக்கு சொல்கிறேன் நான். இஸ்ரேலை சேர்ந்த இலியாஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்பது பேர் கொண்ட ஒன்பது பேர் மட்டும் அவங்க சுமந்து செல்லும் விமானம் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த விமானத்தை பார்த்தீங்கன்னா கேப் ஏர் அப்படின்னு ஒரு அமெரிக்க கம்பெனி விலைக்கு வாங்கியிருக்காங்க. இந்த விமானத்தை ஒரு தடவை சார்ஜ் போட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி நாற்பத்தாறு கிலோமீட்டர் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது பேட்டரியில் சார்ஜ் போடுறது தானே, ஸ்பீடெலாம் இருக்குமா அப்படின்னு நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம். மணிக்கு நானூற்றி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. உலக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா விமான போக்குவரத்துனால ஒரு மூணு பெர்சன்டேஜ் காற்று மாசுபாடு ஏற்படுது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பட் இந்த மாதிரியான விமானங்கள்லாம் விற்பனைக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த மூணு பெர்சன்டேஜ் காற்று மாசுபாடு குறையறக்கும் சான்சஸ் இருக்குது. இதில் இப்போ இருக்கிற இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விமானத்தை எப்படா நம்ம நாட்டில் சேல்ஸ் பண்ணுறது, எப்படி விற்பனைக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு பல நாடுகள் பயங்கரமாக திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. கூடிய விரைவில் இது இந்தியாவுக்கும் விற்பனைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஆலிஸ் விமானம் அப்படின்றது விமானத்துறையில் மட்டும் இல்லை, பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடை தவிர்க்கிறதுக்கும் இது பெரிய புரட்சியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.